அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் நாள் காலை பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. இந்த நாள்ல, அதாவது அஞ்சு பன்னெண்டு பஞ்சமி திதி வழிபாடு செய்ய முடியாதவங்க ஆறு பன்னெண்டு காலை பிரம்மமுகூர்த்த நேரம் அல்லது ஆறு டு ஏழு அல்லது காலை பத்து முப்பதுல இருந்து பதினொன்று பதினேழு இந்த நேரத்துக்குள்ள பஞ்சமி திதி வழிபாட்டு செய்யும் முறை பற்றி நம்ம சேனல்ல நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஆடியோ லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த முறைப்படி வராகி தேவியை வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறை தான். அந்த முறைப்படி வழிபாடு செய்யுங்க. நீங்கள் நினைத்த காரியம் எல்லாம் தடையில்லாமல் நடக்கும். இப்போ வெள்ளிக்கிழமையும் பஞ்சமி திதியும் கூடி வரும் நாளில் காலை எழுந்ததும் நீங்கள் பூஜை அறையில போய் பூஜை பண்ண போவீங்க இல்லையா? வழிபாடு செய்ய போகிறப்போ அல்லது வீட்டிலேருந்து வெளியில கிளம்பும்போது பூஜை அறையில போய் நெத்தியில விபூதி வச்சு விளக்கேற்றி வச்சுட்டு போவீங்க இல்லையா? அந்த நேரத்தில் இந்த ஒரு பொருளை தொட்டு இந்த ஒரு வார்த்தையை ஒரு மூன்று முறை மட்டும் சொல்லுங்க. நீங்கள் தொட்ட காரியங்கள்ல எல்லாத்தையுமே வெற்றி கிடைக்கும். பொதுவாகவே கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் வாராகி தேவியை இல்லம்தோறும் தினம்தோறும் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. அதுவும் கார்த்திகை மாதம் தீப வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுது. எல்லா பதிவுலையும் சொல்லிட்டு இருக்கேன். கார்த்திகை மாதத்துல தினம்தோறும் நிலைவாசல்லையும் வீட்டுல பூஜை அறையிலையும் விளக்கேத்துங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வெள்ளிக்கிழமை, பஞ்சமி திதி, திரியோதசி, அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்கள்ல யாக வேள்வியில உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய தட்டில் அல்லது உங்கள் வீட்டில் வெற்றிலை இருந்ததுன்னா வெற்றிலையில் கொஞ்சம் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் தூள் சும்மா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க போதும். அந்த மஞ்சள் தூளை நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்தும் சொல்லலாம். இல்லைங்க எனக்கு அதற்கான நேரம் இல்லை, நான் வெளியில் இருக்கிறேன், வெளியில் வந்து வீ வீட்டிலே இல்லை, ஆனால் நான் வெளியில் வேற ஒருத்தவங்க வீட்டில் இருக்கிறேன், அங்கே வச்சு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், தவறே கிடையாது. இல்லைங்க இந்த பதிவை வந்து நான் ஆஃபீஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தேன், அங்கே இருந்து செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், தவறே கிடையாதுங்க. ஆனால் மஞ்சள் தூளை தொட்டு சொல்லணும். காலை எழுந்து நீங்கள் வீட்டை விட்டு வெளியில கிளம்புறதுக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து தாராளமாக சொல்லலாம், தவறு கிடையாது. அந்த மஞ்சளை உங்கள் மோதிர விரலால் தொட்டு ஓம் சர்வ மங்களா தேவி பிரதாயை நமக, ஓம் சர்வ மங்களா தேவி பிரதாயை நமக, ஓம் சர்வ மங்களாதேவி பிரதாயை நமகன்னு மூணு தடவை சொல்லுங்க. அப்படி மூணு தடவை சொல்லும்போது உங்களுக்கு என்ன பிரார்த்தனை நிறைவேறணுமோ அதை மனதார கோரிக்கையாக வச்சுட்டு சொல்லி பாருங்க. கண்டிப்பா நீங்க நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச விஷயம் கூட வாராகி தேவியின் அருளால நிச்சயமா நடக்குங்க. வெள்ளிக்கிழமையில இந்த ஒரு வார்த்தையை சொல்றதுனால நீங்க தொட்ட காரியத்திலெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.